Hello all, welcome back to our channel endrumanbudanlakshmi. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலை நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மருக்கு செய்கிற டேஸ்ட் அண்ட் ஈஸியாக செய்கிற மோர் குழம்பு தாங்க. அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த இதுக்கு மோர் குழம்புக்கு ஃபஸ்ட்டே நான் என்ன செஞ்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஃப் லிட்டர் அளவுக்கு நம்ம பால் எடுத்து நல்லா காய்ச்சி அதை உர ஊற்றி வச்சுருந்தேன் முந்த நாளே. இப்போ அதுலேருந்து ஒரு பவுலில் ஒரு சின்ன கிண்ணத்து அளவுக்கு மட்டும் தயிர் எடுத்துகிட்டு மீதி நல்லாவே பீட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ ஒரு பவுலில் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறோம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். இது ஊறிட்டு இருக்க கேப்பில் வெண்பூசணி அப்படிங்கிற தடியங்காவை ஒரு 1/4 கிலோ எடுத்து அதை விதைய தொலியெல்லாம் நீக்கிட்டு க்யூப் க்யூபாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் வந்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, 1/4 ஸ்பூன் வத்தப்பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைக்கிறோம். இது வெந்துட்டுருக்கிற கேப்பில் இப்போ நான் என்ன உரிச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு தான். இது என்கிட்ட இப்போ நாலே நாலு கிழங்கு தான் இருக்கிறதுனால தான் நான் வந்துட்டு போட்டிருக்கேன். இல்லைன்னா இந்த சேப்பங்கிழங்கு மட்டுமே நீங்கள் தனியாக போட்டு மோர் குழம்பு செய்யலாம். ஸோ இந்த 4 கிழங்கு வேஸ்ட் பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை ஃபுல்லாக எடுத்துகிறேன். இந்த சேப்பங்கிழங்கு ஆல்ரெடி அரிசி குக் பண்ணும்போதே குக் பண்ணிட்டேன். இப்படி நம்ம லைட்டாக அப்படி பிச்சு தொலி பிச்சுட்டு இப்படி அமுக்குனாலே இது நல்லா பாட் பாட்டாக வந்துடும். இதை மாதிரி சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சு அதை வந்துட்டு இந்த தடியங்காய் வேக வச்சுருந்தோம்ல, அதை வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இதை போட்டு வச்சிட்டோம்னா அந்த தண்ணியிலேயே இது வந்து உப்பு சேர்ந்துடும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஊறின அந்த அரிசி பருப்பை போட்டுட்டு ஒரு குத்த அளவுக்கு தேங்காய், 2 பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, 2 பல்லு பூண்டு, 4லேருந்து 5 வரைக்கும் சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் மஞ்சப்பொடி. நான் அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். இப்போ நல்லா அது கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைங்க. எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ அவ்வளோ ஃபைனாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. அதை அரைச்சதுக்கப்புறம் அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம வந்துட்டு மீதி இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் நிறைய தண்ணி ஊற்றி நம்ம என்னதுன்னா செஞ்சுருந்தோம்னா ஊற்றிடுதோம். ஊற்றிட்டு இதை நல்லாவே கலக்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுறமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ காய் நல்லாவே வெந்துடுச்சு. அந்த சேப்பங்கிழங்குலையும் நல்லாவே உரப்பு இறங்கிட்டு இப்போ அதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே பாத்திரத்தில் தான் நான் வந்து இப்போ மோர் குழம்பு வைக்க போகிறதுனால இப்போ அந்த தயிரை அதை ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. திரும்பியும் சொல்கிறேன், ஏன்னா அது பச்சரிசி நம்ம போட்டுக்கிறதுனால நல்லாவே கொழு கொழுப்பு கொடுக்கும். ஃபஸ்ட்டே நீங்கள் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஊற்றணும் அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ எனக்கு இந்த ஸ்டேஜில் எனக்கு தண்ணி தேவைப்படுறதுனால நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லாவே பீட் பண்ணிவிட்டு அவிச்சு வச்சுருந்த அந்த காயையும் தூக்கி போட்டுட்டு அடுப்பில் வச்சுருந்தோங்க. அடுப்பில் வச்சுட்டு ஒரு கிளறு கிளறிக்கோங்க. திரும்ப நம்ம வந்துட்டு கரண்டியே போடக்கூடாது. ஏன்னா நமக்கு அப்புறம் வந்துட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருதா இல்லை பொங்குதானே தெரியாது. ரசம், சொதி, இந்த மோர் குழம்பு இதெல்லாம் வந்துட்டு கொதிக்கவே கூடாது. பொங்கி வரும்போதே நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடுறோம்.
இந்த மோர் குழம்பு பர்டிகுலராக ஏன் கொதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்னா, கொதிச்சிடுச்சு அப்படின்னா தண்ணி விட்டுரும். தண்ணி விட்டுட்டு அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. அதனால தான். ஸோ வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லா அப்படியே மேலே ஏறி வரும் பார்த்தீங்களா? அந்த ஓரமாக இருக்கிறத வந்துட்டு கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கிற அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நமக்கு அந்த பால் பொங்கி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் ஏன் வச்சுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா, சைடெலாம் லைட்டாக அப்படி குட்டி குட்டி பபிள்ஸாக அடிக்க பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாளிச்சதுக்கு ஒரு பேனில் ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம், அதாவது ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 4 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வறுக்கிறோம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம இறக்கி வச்ச மோர் குழம்புல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு கிளறு கிளறுனா அட்டகாசமாக நமக்கு மோர் குழம்பு ரெடிங்க. இந்த மோர் குழம்பு நீங்கள் சம்மருக்கு வீக்லி ஒன்ஸு செய்யலாம். அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது வெண்டைக்காய் போட்டு செய்யலாம், ஒரு வாரத்துக்கு வந்து தடியங்காய் போட்டு செய்யலாம், ஒரு வாரம் சேப்பங்கிழங்கு மட்டும், ஒரு வாரம் வடை மட்டும், இப்படி 4 வாரத்துக்கு 4 இது அல்டிமேட்டாக இருக்குங்க. இன்றைக்கி இந்த மோர் குழம்புக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் தான். செம்ம டேஸ்டியான காம்போங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ஒரு பூஸ்டப்பாகவும் இருக்கும், இன்னும் நிறைய video போடணுங்கிற ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.
Bye.